உடல் எடை குறைக்க, இதய நோய்களை தடுக்க, கட்டுப்படாத சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த, ஆரோக்கியமாக இளமையாக நீண்ட காலம் வாழ நமக்கு உதவி செய்கின்ற ஒரு சுலபமான ஒரு அருமருந்து உணவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ குணங்கள் என்னங்கிறத விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம்.
டாக்டர் Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ உணவு, காற்று, நீர், உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி, அபியாசம் மற்றும் தூக்கம்ங்கிற எட்டு விஷயங்கள் மிக மிக முக்கியமானது. இந்த எட்டு விஷயங்களில் எவ்வளவு கவனத்தையும் எவ்வளவு நேரத்தையும் நாம் செலவு செய்கிறோமோ அந்த அளவுக்கு ஆயுள் முழுவதும் நம்மால் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இன்றைக்கு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உதவி செய்யக்கூடிய முருங்கை கீரையுடைய மருத்துவ பயன்கள் என்னங்கிறத பற்றி தான் விவரமாக நாம் பார்க்க போகிறோம். முதல்ல முருங்கைக்கீரையுடைய பயன்கள் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு நாம் சொல்லுகின்ற விட்டமின் ஏ சத்து, சி சத்து, பி சிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விட்டமின் சத்து, இரும்பு சத்து, மெக்னீசியம் சத்து, கால்சியம் சத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு மொத்த விட்டமின்களுடைய மனித தேவையுடைய ஒரு தொகுப்பாகவே முருங்கைக்கீரையை நம்ம பார்க்குறோம். நம்முடைய கலாச்சாரத்தில் மட்டுமல்ல, ஆப்பிரிக்க நாடுகளில் கூட இன்றைக்கு முருங்கைக்கீரை ஒரு ஸ்டேபிள் ஃபுட்டாகவே பயன்படுத்தப்பட்டு வருவதை பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பத்து வருடம் யுனைடெட் நேஷன் ஆப்பிரிக்காவில் நிறைய குழந்தைகளும் பெண்களும் இரத்த சோகை நோயினால் மரணமடைந்து அகால மரணமடையக்கூடிய விகிதங்கள் மிக மிக அதிகமாக இருந்ததுனால இதை மாற்றுவதற்கு என்னென்னமோ முயற்சிகள் மேற்கொள்ளும் போது அந்த ஆப்பிரிக்க நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் தொகையுடைய எண்ணிக்கைக்கு பண உதவி மிகப்பெரிய அளவில் கிடைக்காத ஒரு சூழல் இருந்ததால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி அந்த நாட்டில் முருங்கை கீரையை, முருங்கை மரத்தை அந்த நாட்டில் இருக்க ஒவ்வொரு வீடுகள்லையும் மூலிகை தோட்டமாக வளர்ப்பதற்கான ஒரு கல்வியை மட்டும் போதித்தால் போதும் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தன்னார்வ நிறுவனத்துடைய தலைவர் பரிந்துரை செய்ததன் பேரில் இந்த பத்து வருட காலம் கிட்டத்தட்ட ஆப்பிரிக்க நாடு முழுவதுமே முருங்கை கன்றுகளை கொடுத்து மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு தன்னார்வ நிறுவனம் அந்த கன்றுகளை வளர்த்து அவர்களுக்கு கொடுத்து அதை பயிர் செய்து அதை அவர்கள் உணவாக சாப்பிட்ட பிறகு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆய்வறிக்கை என்ன தெரியுமா? இரத்த சோகையால் இறக்கின்ற குழந்தைகளுடைய மற்றும் பெண்களுடைய, ஆண்களுடைய, இளம் பெண்கள், பிரசவ நேரத்தில் இறக்கக்கூடிய பெண்களுடைய விகிதம் கிட்டத்தட்ட எழுபத்தி நான்கு சதவீதம் குறைந்து போனது அப்படிங்கிறது ஆய்வறிக்கை. அப்போ யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்லேயும் இன்றைக்கு நிறைய பேருக்கு இரத்த சோகை இருக்குது. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளும் பெண்களும் ஏன் ஆண்களும் கூட இன்றைக்கு இரத்த சோகை நோயினால் அவதிப்பட்டு கொண்டு வருவதை நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த இரத்த சோகையை நீக்க மருந்து மாத்திரைகள் தேவையா அல்லது முருங்கைக்கீரை உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டுமா? என்னுடைய பதில் நிச்சயமாக முருங்கைக்கீரையை உணவாக சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அந்த அளவுக்கு முருங்கைக்கீரை உடலுக்கு தேவையான சத்து குறைபாடுகளை நீக்கி உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த அளவு முருங்கைக்கீரை உடலுடைய ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, இன்றைக்கு உடலுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு அழகான அருமருந்துன்னு சொல்லலாம். பொதுவாகவே கிராமங்களில் இன்றைக்கும் வாரத்திற்கு இரண்டு வேளை மூன்று வேளை முருங்கைக்கீரை சாப்பிடுகின்ற குடும்பங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவர்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி சீராகவும் மிகப்பெரிய அளவில் தொற்றுக்களால் பாதிக்கப்படாதவர்களாகவும் அவர்கள் இருப்பதை பார்க்க முடியும். கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்ட நேரங்களில் நிறைய ஆய்வறிக்கைகள் உலகம் முழுவதும் நடந்ததை நம்ம பார்க்கிறோம். இந்த ஆய்வறிக்கைகளில் கண்டுபிடிக்கப்பட்ட தரவுகள் அனைத்துமே பார்த்தோம்னா எந்தெந்த வீடுகளில் எந்தெந்த இடங்களில் முருங்கைக்கீரை அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வந்தனவோ அந்த இடங்களில் நோய் தாக்கம் குறைவாகத்தான் இருந்திருக்கிறது அப்படிங்கிற தரவுகள் வருவதையும் நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இன்றைக்கு முருங்கைக்கீரை நம்முடைய வாழ்வில் ஒரு பகுதியாக, உணவில் ஒரு பகுதியாக நாம் எடுத்துக்கொள்ள முடியுமேயானால் நம்முடைய ஆரோக்கியம் வேகமாக மேம்படுவது மட்டுமல்ல, நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய சத்து குறைபாடுகள் நீக்கப்பட்டு கழிவுகள் நீக்கப்படும் போது, உடலுடைய உள்ளுறுப்புகளுடைய செயல்பாடுகள் சீராக்கப்படும் போது நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுவது மட்டுமல்ல, உடலே ஆரோக்கியமடைந்து விடுவதையும் நாம் பார்க்க முடியும். பொதுவாக உடல்ல அழற்சிகள்னு சொல்லுவோம், இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம். சாதாரணமாக உறுப்புகளுடைய செயல்பாடுகளை செய்ய விடாமலும் புதிய திசுக்களுடைய உருவாக்கங்கள் முறையாக நடைபெறாமலும் அந்த திசுக்களுக்கு தேவையான இரத்த ஓட்டமும் காற்றும் ஆக்சிஜன் சொல்லக்கூடிய பிராணவாயுவும் சத்துக்களும் சேர விடாமலும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளியேற விட முடியாமலும் இருக்கக்கூடிய அந்த சிரமங்கள், அந்த சிரமங்களால் ஏற்படுகின்ற நோய்களுக்கு தான் அழற்சின்னு பேர், இன்ஃப்ளமேஷன்னு சொல்லுவோம். இந்த இன்ஃப்ளமேஷன் உடம்புல எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் அந்த உறுப்புகளுடைய செயல்பாடுகள் குறைந்து போகிறது அல்லது அந்த உறுப்புகள் வேலை செய்வதை நிறுத்தி விடுவதின் சிரமங்கள் ஏற்படுவதை பார்க்க முடியும். இந்த இன்ஃப்ளமேஷன் தான் இன்றைக்கு புற்றுநோய்க்கு காரணம். இந்த இன்ஃப்ளமேஷன் தான் இன்றைக்கு தேவையற்ற நோய் எதிர்ப்பு சக்தி தூண்டப்பட்டு அதனால் உறுப்புகளுடைய செயல்பாடுகள் நின்று போவதற்கு காரணம். இந்த இன்ஃப்ளமேஷன் தான் இன்றைக்கு வயதாகின்ற வேகத்தை அதிகப்படுத்துவதற்கான காரணம். இந்த இன்ஃப்ளமேஷன் தான் இன்றைக்கு உடல்ல ஏற்படுகின்ற எல்லா விதமான தீர்க்க முடியாத நோய்களுக்கும் அடிப்படையாக இருப்பதற்கான காரணம். அப்ப இந்த இன்ஃப்ளமேஷனை குறைப்பதற்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சீரான முயற்சிகளாக இருக்கும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நம்முடைய நோய்த்தன்மையும் உடலில் இருக்கக்கூடிய தீராத நோய்த்தன்மையும் குறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த முருங்கைக்கீரையை உணவில் வாரம் ஒரு முறையாவது சேர்க்கின்ற ஒரு முயற்சியை நாம் எடுத்துக்கொண்டாலே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். செரிமான சக்தி குறைபாடு அப்படிங்கிறது உடல்ல ஏற்படக்கூடிய ஏற்பட போகின்ற நோயுடைய ஒரு அடிப்படை ஆரம்பமாகவே நம்ம பார்க்கலாம். எப்பெல்லாம் நமக்கு காய்ச்சல் வரப்போதோ முதல்ல பசியின்மை இருக்கிறத பார்க்க முடியும். எப்பெல்லாம் நமக்கு வீசிங் மூச்சுக்குழல் அழற்சி ஏற்பட போதோ அதுக்கு முத நாளே பசி குறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். நீண்ட காலமாக பசியின்மை நோயினால் யாராவது ஒருவர் நம்ம இருக்கிறோம்னா அப்போ நமக்கு உடல்ல ஏதோ மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப பசியின்மையை நீக்க நாம் முயற்சி எடுத்தால் மட்டும்தான் ஆரோக்கியத்தை தக்க வைத்து கொள்ளவோ இழந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கவோ முடியும். அப்ப இழந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதற்கு நாம் செய்யக்கூடிய முயற்சிகள்ல முருங்கைக்கீரையை உணவில் சேர்த்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு முதல் கடமையாகவே வைத்து கொள்ள வேண்டும். குறைந்தது வாரம் ஒரு முறையாவது முருங்கைக்கீரையை உணவில் சாப்பிடும்போது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பசியின்மை நோய் குறைந்து போய்விடுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியாமல் திணறிக் கொண்டிருக்கக்கூடிய எவ்வளோ பேரை நம்ம பார்க்கிறோம். அப்ப சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த வேண்டும். சர்க்கரை நோயினால் உடலில் இருக்கக்கூடிய பலவீனங்களை மாற்ற வேண்டும். சர்க்கரை நோயினால் உடலில் இருக்கக்கூடிய திசு வளர்ச்சி மாற்றங்கள் உடலுக்கு ஆதரவாக இல்லாமல் நோய்க்கு ஆதரவாக மாறுகின்ற ஒரு வேகத்தை குறைக்க வேண்டும். அப்படின்னு வரும்போது இன்றைக்கு என்ன மருந்து சாப்பிட்லாங்கிற ஒரு கேள்வி, என்ன வகையான உணவு சாப்பிட்லாங்கிற ஒரு கேள்வி நம் மனதில் எழும்போது அதற்கான ஒரு நல்ல பதில் எதுனா முருங்கைக்கீரை தான். கட்டுப்படுத்த முடியாத சர்க்கரை நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், இன்சுலின் ஊசி போட்டு கூட என்னுடைய சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தவே முடியவில்லை அப்படிங்கிற சிரமத்தில் போராடி கொண்டிருப்பவர்கள், நாம் யாராக இருந்தாலும் நாம் இந்த முருங்கைக்கீரையை உணவில் சேர்க்கின்ற ஒரே ஒரு வழக்கத்தை மட்டும் வைத்து கொண்டால் போதும். மிகப்பெரிய அளவில் உடலுடைய ஆரோக்கியம் மாற்றமடைவது மட்டுமல்ல, நோய்த்தன்மை, சர்க்கரை நோயுடைய அளவு, உடலிலிருந்து வெளியேறுகின்ற புரதச்சத்துடைய அளவு, இவற்றில் ஒரு மாற்றம் ஏற்படும் போது உடல் ஆரோக்கியம் அடைந்து விடுவதை நிச்சயமாக நம்மால் பார்க்க முடியும். இன்றைக்கு இதய ஆரோக்கியம்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் முக்கியம். இதய ஆரோக்கியம் அப்படிங்கிறது குறைந்து போகின்ற ஒரு சமூகத்தில் இன்றைக்கு நாம் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாற்பது வயது முப்பது வயதில் கூட இன்றைக்கு மாரடைப்பு நோய்களும், அறுபது வயதில் இரத்த குழாய் அடைப்பு நோய்களும், சில நேரங்களில் அறுவை சிகிச்சை செய்த பிறகு கூட ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியவில்லை சிரமப்படுகின்ற நோய்களும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இருப்பதை பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், இது சார்ந்த சிரமங்களிலிருந்து முற்றிலுமாக குணமாக வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற ஒரு உணவு எதுனா முருங்கைக்கீரை தான். வாரம் ஒரு முறை முருங்கைக்கீரை, வாரம் இருமுறை முருங்கைக்கீரை சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை இன்றே குழந்தைகளுக்கு ஒரு அடிப்படை உணவாக கொண்டு வரக்கூடிய வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு அறுபது வயது எழுபது வயதில் இருப்பவர்கள் சரி, இன்றைக்கு எட்டு வயது பத்து வயது பேர குழந்தைகளும் மகன்களும் மகன்களும் இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல குடும்ப தலைவிகளும் குடும்ப தலைவரும் அவர்களுடைய உணவை கொண்டு அவர்களுடைய ஆரோக்கியத்தை எவ்வாறு நாம் மீட்டெடுக்க முடியும், தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கொள்கையுடைய அடிப்படையில் குழந்தைகளுக்கு வாரத்திற்கு இருமுறையாவது முருங்கைக்கீரையை அவர்களுடைய அதோடைய முக்கியத்துவம் என்னங்கிறதையும் அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து சாப்பிட வைக்கின்ற ஒரு பழக்கத்தை வைத்து பாருங்களேன். நிச்சயமாக பரம்பரையாக ஏற்படுகின்ற சர்க்கரை நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அதை தடுக்கவோ அல்லது தாமதப்படுத்தவோ அல்லது இதய நோய் வராமல் தடுத்து கொள்ளவோ மிகப்பெரிய அளவில் உதவி செய்து விடுவதை நாம் பார்க்க முடியும். இரத்த சோகைக்கு இந்த முருங்கைக்கீரை மிகச்சிறந்த ஒரு மருந்து மற்றும் உணவுங்கிறது இன்றைக்கு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயமாக நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு புத்திசாலித்தனம் வேண்டும், குழந்தை நல்லா படிக்கிறான், ஆனால் பரீட்சைக்கு போகும்போது குழந்தையால ஞாபகம் வைத்து எழுத முடியவில்லை, மதிப்பெண்கள்ல பெரிய மாறுதலற்று குழந்தை சிரமப்படுகிறான்ற வருத்தம் நம்மில் எவ்வளவு பேருக்கு இருக்கு. சார், அறுவை சிகிச்சை வந்தது, கோவிட் நோயால பாதிக்கப்பட்ட, இப்ப என்னுடைய மூளையில ஞாபக சக்தியும் ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் குறைந்து கொண்டே இருக்கிறது, இது எவ்வளவு பேர் சொல்றோம் நம்ம. அப்ப இதை மாத்துறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? முருங்கைக்கீரையை வாரம் ஒரு முறை இருமுறை சாப்பிட்டாலே போதும். மிகப்பெரிய அளவுல உடல் ஆரோக்கியம் அடைவது மட்டுமல்ல, உடலுடைய ஆரோக்கியத்தினால் மூளை வளர்ச்சி, மூளையுடைய சுறுசுறுப்பு, ஆக்கப்பூர்வமான சிந்தனை, ஞாபக சக்தி, ஆழ்ந்த சிந்தனை திறன் அனைத்துமே வெளிப்படுவதை நாம் பார்க்க முடியும். எடை குறைவு அப்படிங்கிற முயற்சிக்கும், பெண்களுக்கு பிரசவ காலத்திற்கு பிறகு எடை குறைவு மற்றும் பால் சுரப்பை அதிகப்படுத்துவதற்கும், பெண் குழந்தைகளுக்கு மாதவிலக்கு நேரங்களில் ஏற்படுகின்ற வலிகளை குறைப்பதற்கும், நுரையீரல் மண்டல ஆரோக்கியத்திற்கும், எல்லாவற்றுக்கும் மேலே இன்றைக்கு புற்றுநோய் நமக்கு ஏற்படக்கூடாது. என்னுடைய தாத்தாவுக்கு புற்றுநோய் இருந்தது, என்னுடைய பாட்டியாருக்கு புற்றுநோய் இருந்தது, பரம்பரையாக எனக்கும் ஏற்பட்டு விடுமோங்கிற பயம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம யாரா இருந்தாலும் இந்த முருங்கைக்கீரையை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே ஆயுள் முழுவதும் நம்மால் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேத வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Shree Varma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூலை மாதம் நான்காம் வாரம் இருபத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை திருவள்ளூரிலும், இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அம்பத்தூரிலும், இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும், இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும், இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், முப்பதாம் தேதி புதன்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mubisha Madurai, Doctor Jebashin Nagercoil, Doctor Malathi Coimbatore, Doctor Kiruthika Hosur, Doctor Guna Apsara Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.